ஹலோ, ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் பள்ளியில் வாட்டர் மேனாக வேலை பார்த்த ராபர்ட் அண்ணனுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனை தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம குரூப் ஃபோட்டோ எடுப்போம். அதை எடுத்துட்டு ப்ரோக்ராம் தொடங்குறதுக்கு ஆயத்தமாக நாங்கள் உட்காந்து எதிர்பார்த்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சேர்ந்து அண்ணனுக்கு நல்ல சந்தன மாலையை போட்டு உற்சாகம் ஊட்டினாங்க. இடைப்பட்ட நேரத்தில் நாங்கள் நல்ல ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம், வீடியோஸ் எடுத்துக்கிட்டோம். எல்லா டீச்சர்ஸும் மகிழ்ச்சியாக அண்ணனுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு ஆயத்தமாக இருக்கோம். ராபர்ட் அண்ணன் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் வந்திருந்தாங்க. இனிதே ப்ரேயரோடு இந்த ப்ரோக்ராம் ஆரம்பமானது.
டீச்சர் அவர்கள்.
ராபர்ட் அண்ணனுடைய ரிட்டையர்டு ஃபேர்வெல் ஃபங்க்ஷன்ல நாங்கள் குடும்பமாய் கலந்து கொள்ள கர்த்தர் உதவி செஞ்சிருக்கிறீங்க, நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் நீங்க அவங்க பணி ராபர்ட் அண்ணன் ஒய்ஃபுக்கு நன்மையும் செம்மையுமாய் நீங்க நடத்தி கொடுங்கப்பா.
வரவேற்புரை.
அண்ணன் ராபர்ட் அண்ணன் அவர்களே, இந்த பணி நிறைவு விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைத்து இரு தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் அவர்களே, நம் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் மற்றும் இதர பணி புரியக்கூடிய அனைத்து ஊழியர்களையும் நம் பள்ளியின் சார்பில் அன்போடு
சொல்லப்பட்ட 28வது அதிகாரம் 1 முதல்
பைபிள் ரீடிங்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் மேல் வந்து உனக்கு பலிக்கும். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
தலைமை ஆசிரியர் அவர்கள் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். மேனேஜ்மெண்ட் சார்பாக நமது டீச்சர்ஸ் அசோசியேஷன் சார்பாக.
ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறது மிக ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நன்னாள். அந்த நாள் நம்ம அண்ணனுக்கு தேவனுடைய கிருபையினால இனிதான் நடந்தது. பலதரப்பட்ட ஆசிரியர்கள், ரிட்டையர்டான பழைய ஆசிரியர்கள், ரிட்டையர்டான பழைய ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து அண்ணனை வாழ்த்துனாங்க. பலவிதமான பரிசு பொருட்கள், தங்க காயின் இதெல்லாம் நம்ம ராபர்ட் அண்ணனுக்கு பரிசாக கொடுத்து நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தோம். அண்ணனும் ரொம்ப உற்சாகமாக கலந்துக்கிட்டாங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும். அதை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பைபிளும் அண்ணனுக்கு பரிசாக கொடுக்கப்பட்டது. ரிட்டையர்டான ஜாய் மிஸ்ஸும் சீலி மிஸ்ஸும் வந்திருந்தாங்க. அதை தான் பார்க்குறோம்.
உதவி தலைமை ஆசிரியர்கள் அனைவருக்கும், கதர் ராபர்ட் கென்னடி அவர்களுக்கும், அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும், நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக உதவியாளர்கள் அனைவருக்கும் முதற்கண் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிட்டத்தட்ட நான் வந்து இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணி 18 வருஷம் ஆச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஏறி பேசுகிறேன்.
சக ஆசிரியர் ராபர்ட் அண்ணனை பற்றி பகிர்ந்துக்கிறாங்க.
ராபர்ட் அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் வரும் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தேன். அதுக்கு ஆன்சர் வந்துச்சு, பிரகாசமான புகழ் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. பெரிய சாதனை படிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 75 ஆசிரியர்கள், 6 அலுவலக பணியாளர்கள், அதுக்கு போக இன்னும் நான் டீச்சிங் ஸ்டாஃப், இவங்க மத்தியில் ரொம்ப பிரகாசமாக வாழ்ந்தது வந்து அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ராபர்ட் அண்ணன் தான். அதே மாதிரி ஒரு
ஏகேச்சும் ஜூலியா மிஸ்ஸும் ராபர்ட் அண்ணனோடு பணிபுரிஞ்சதை பற்றி நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆசீர்வதிக்க வேண்டும். அவருடைய பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை துணைகளை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும்.
அடுத்து நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் மனோக்கா வந்து ராபர்ட் அண்ணனை பற்றி பேசுகிறாங்க. அண்ணனோடு பணிபுரிந்த அனுபவங்கள், அண்ணனுடைய ஆக்டிவிட்டிஸ், சுறுசுறுப்பாக எவ்வளோ இதாக வேகமாக வேலை செய்வாங்க, எவ்வளோ நகைச்சுவை உணர்வோடு இருப்பாங்க, அவங்களுடைய திறமைகள், இதை பற்றிலாம் ரொம்ப அருமையாக அவங்களுடைய நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதை தான் நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து அண்ணனை வாழ்த்தி கவிதை பார்ப்போம்.
பால்ராஜ் ருக்மணியின் மகனாக நடுவைக்குறிச்சியில் பிறந்து 2 புதல்வர்களை பெற்று எம் பள்ளியில் தண்ணீர் வழங்குபவராக பணியாற்ற வந்தீர். இன்று எம் கண்ணில் கண்ணீர் வழியும் நாளாக்கினீர். இன்று உமக்கு பணி ஓய்வு நாள் அல்ல, பணி நிறைவு நாள். பேசும் பேச்சில் மிதமான கர்வம் இல்லாமல் அழுகிறோம், வெம்புகிறோம். விடை கொடுக்க மனமில்லை. இப்படியே இங்கேயே எங்களுடன் பணி தொடர.
அண்ணனை வாழ்த்தி நல்ல கவிதை ரெடி பண்ணி அதை ஃப்ரேம் பண்ணி ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் அண்ணனுக்கு நினைவு பரிசாக அதை வழங்குறாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அருமையாக இருந்தது. அது மட்டுமல்ல, அண்ணனுக்கு ஒரு வாட்சி வாங்கி அதை அவங்களுடைய மனைவி கையாலேயே அண்ணன் கையில் போட வச்சு மகிழ்ந்தோம். அதை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாருக்கும் கிடைச்சிடாது இந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனில். அது அண்ணனுக்கு கிடைச்சிது. அது மட்டுமல்ல, அண்ணனுக்கும் அண்ணனுடைய மனைவிக்கும் ஒரே கலரில் அப்படி அழகாக ஒரு சாரீ அண்ணனுக்கு ஷர்ட் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். இதை ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லோரும் சேர்ந்து அண்ணன் கூட இருந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து டீச்சர்ஸ் தனிப்பட்ட முறையில் அண்ணனுக்கு கிஃப்ட்டு வாங்கி அதை கொடுத்து அழகு பார்க்குறாங்க. அதை தான் பார்க்குறோம். அடுத்து அண்ணனோட பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்றிருந்தவங்களும் வந்திருந்து அண்ணனுக்கு பொன்னாடை பொருத்தி பரிசு வழங்கினாங்க.
ரொம்ப சிறப்பாக ராபர்ட் அண்ணனுடைய ரிட்டையர்மெண்ட் நடந்தது. அடுத்து அண்ணனுடைய ஸ்பீச்சை பார்க்கலாம்.
இந்த பணியை என்னால் முடிந்தவரை செய்து முடிக்க கிருபை செய்த ஆண்டவரை துதிக்கிறேன். பணி.
ஆண்டவரே, இந்த நாளில் நியமித்து கொடுத்தீர் ராபர்ட் அண்ணனுக்கு, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அவருடைய ஆண்டவரே, இத்தனை நாள் பணிகளிலும் நீர் கூட இருந்தீர், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது அதன் மூலமா கிடைக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாங்க. ஆண்டவரே, மகனுடைய விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி தாங்க. மனைவி ஆண்டவரே ஆசீர்வதிங்க. இரண்டு பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. குடும்பத்தாரை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். எங்களுடைய வாழ்த்துதல்களும் ஆசீர்வாதங்களும் அருமையான குடும்பத்திற்கும் ராபர்ட் அண்ணனுக்கும் என்னாலும் தங்கி தாபரிக்க நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
அண்ணனை ஆசீர்வதித்து பாடல்கள்லாம் பாடி இனிதே ப்ரோக்ராம் முடிஞ்சுது. அண்ணன் நல்ல ஒரு விருந்து ஆயத்தம் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரேயரோட அந்த விருந்து ஆரம்பமானது. நல்ல ஆட்டுக்கறி குழம்பு, நல்ல வெரைட்டிஸ், நல்ல செவ்வாழை பழம், இனிப்பு நிறைய போட்டிருந்தாங்க. நல்ல திருப்தியாக நாங்கள் நல்லா சாப்பிட்டோம். அண்ணனோட பேத்தியும் அந்த பரிமாற உற்சாகமாக வந்து கலந்துக்கிட்டதை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் நல்லா மகிழ்ச்சியாக சாப்பிட்டுட்டு பேசிக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கோம். அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அண்ணனுடைய அண்ணன் பொண்ணு லேட்டாக வந்தாங்க, அதை தான் இப்போ பார்க்குறோம்.
ஹாய், பாருங்க, கடி சாப்பிடணும்.
Retirement function எப்படி நடந்ததுன்னு பார்த்தீங்களா? இவ்வளோ தான். ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு குடும்ப function மாதிரி எங்களுடைய பள்ளியில் இது வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் function நடந்துக்கிட்டு இருக்கு. ராபர்ட் அண்ணன் function சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த மாத
வீட்டில் கொண்டு போய் விடுகிறோம்.
கடைசி ஒர்க்கிங் டே அன்றைக்கி ஒரு சில டீச்சர்ஸ் ஆஃபீஸ் ஸ்டாஃப் தான் சேர்ந்து அண்ணனை அவங்க வீட்டில் கொண்டு விடுற காட்சியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல கிராமம் அந்த ஊர் நடுவுக்குறிச்சி. ரெண்டு தெருவுக்கு முன்னாடியே நாங்கள் அண்ணனுக்கு மாலையை போட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறது தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீட்டில் எல்லாருமே உற்சாகமாக வரவேற்று எங்களை உபசரித்தாங்க. அண்ணன் வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. அண்ணன் வீட்டை சுற்றி பார்த்தாச்சு. அண்ணன் கல்யாண ஃபோட்டோவை பார்ப்போமா? அந்த ஃபோட்டோவில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் ரிட்டையர்ட் ஆகும் போதும் இருக்காங்க. ஒரு மாற்றமும் இல்லை. பார்த்தீங்களா? அண்ணன் 25 வருஷமாக விஜிஎஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்லேயும் அண்ணனுக்கு வாழ்த்தி பாடல், பைபிள் ரீடிங், ப்ரேயர் பண்ணணும். அதை பார்ப்போம். அவங்க ரிலேஷன்ஸ் நிறைய பேர் வந்து பொன்னாடை பொருத்துனாங்க.
உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது, வால வயது போலாகிறது. பாடம் முடிந்தாயிற்று.
நானும் போப் மேல்நிலைப் பள்ளியில் 36 வருஷம் வேலை பார்த்தேன். 14 வருஷம் வாழ்த்த வந்திருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இந்த ட்ரெடிஷனை
உள்ள கிரியைகள் பிசாசுக்கு தேவனுடைய ஆலயமாக நம்மளை மாற்றுறது. நான் அவனோட வந்து போதனை பண்ணுவான்னா ஆண்டவர் அவருடைய சத்தியத்தை எடுத்து தான் நான் இந்த மாதிரி வேலை. ஆண்டவர் நம்மளோட போதனை பண்ணுறாரு, அவருடைய சத்தியங்களை
சட்டப்படாத.
நாளையிலேருந்து சாப்பிட்டுட்டு திரும்ப
வீட்டில் அண்ணன் எங்களுக்கு டின்னர் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதை ப்ரேயரோட ஆரம்பித்து வச்சாங்க ஏகேஹெச்எம். அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கேயும் நல்ல சாப்பாடு அண்ணன் புரோட்டா, இட்லி, மட்டன், அல்வா, சட்னி, சாம்பார் என வெரைட்டிஸ் நிறைய வச்சு எங்களுக்கு திருப்தியாக சாப்பாடு தந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு எங்களுடைய வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.